அனைவருக்கும் வணக்கம். நான் நந்தி ரமேஷ் பேசுறேன். இந்த வருடத்தின் கடைசி பௌர்ணமிக்கு வந்துட்டோம். ஐயன் ஈசனும் அம்மா பார்வதியும் இணைந்து நம்மளுக்கு தரக்கூடிய ஆசீர்வாதங்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த பௌர்ணமி நாளன்று ஐயன் ஈசன் நம்மளுக்கு தரக்கூடிய பிளஸ்ஸிங்ஸ், அம்மா நம்மளுக்கு தரக்கூடிய பிளஸ்ஸிங்ஸ் என்ன அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது வந்து ஒரு கலெக்டிவ் மெசேஜா நம்ம பார்த்துடலாம். முதல்ல சிவன் தரக்கூடிய ஆசீர்வாதங்கள் என்ன, என்ன மாதிரியான பிளஸ்ஸிங்ஸ் அண்ட் கைடன்ஸை நம்மளுக்கு தராரு அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுப்போம். ஸோ ஐயன் ஈசன் நம்ம வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றத்தை கொண்டு வர போறாரு, என்ன மாற்றம் நம்மளுக்கு தேவைப்படுது, அல்லது என்ன மாதிரியான வினைகள் நம்மளுக்கு அதுல இருந்து விடுபெறுவதற்கான வாய்ப்புகள் என்ன இருக்கு அப்படின்னு எல்லா விதமான கேள்விகளுக்கும் ஐயன் ஈசன் தரக்கூடிய ஆசீர்வாதங்கள் என்ன, என்ன மாதிரியான பிளஸ்ஸிங்ஸ் அப்பா தராரு அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்களுடைய கேள்விகளையுமே நம்ம ஷஃபிள் பண்ணும்பொழுது உங்க மனசுக்குள்ள தீவிரமா கேட்டுக்கோங்க. எதற்கு என் வாழ்க்கையில ஏதோ ஒரு பிளாக்கேஜ் இருந்துகிட்டே இருக்கு, இந்த வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எப்பதான் தீரும் அப்படின்னு எந்த விதமான கேள்விகள் இருந்தாலும் ஷஃபிள் பண்ணும் போது உங்க மனசுக்குள்ள தீவிரமா இதுல இருந்து வெளிப்படுறதுக்கான, வெளியில வர்றதுக்கான வாய்ப்புகள் என்னவாக இருக்குது ஐயா அப்படின்னு நீங்க கேளுங்க. கண்டிப்பா ஐயன் ஈசன் நம்மளுக்கு பதில் கொடுக்காம போக மாட்டாரு. இந்த பதிவுல வரக்கூடிய பதிலாக கூட உங்களுக்கு இருக்கலாம். ஸோ இந்த வருடத்தின் கடைசி பௌர்ணமி அன்று ஐயன் ஈசன் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஸோ இதுல நான் 4 கார்ட்ஸ் எடுத்திருக்கேன். ஸோ இதுல இருக்கிறது எல்லாமே ஐயன் ஈசன் நம்மளுக்கு சொல்லக்கூடிய வாக்குகள் தான். என்னன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் அவர் சொல்லியிருக்கிறது ஓம். நான் எப்பயுமே இந்த மேனிஃபெஸ்டேஷன்ல சொல்லுவேன், ஓம் எழுதுங்க, 11 days 108 times எழுதுங்கன்னு சொல்லுவேன். ஸோ இந்த ஓம்ன்றதே பார்த்தீங்கன்னா ஒரு யூனிவர்சல் சவுண்ட் தான். இந்த பிரபஞ்சத்தின் ஒலி, இந்த பிரபஞ்சம் ஒரு ஒலி எழுப்புதுன்னா அது என்ன சவுண்ட்ல இருக்கும்னா ஓம்ன்ற சவுண்ட்ல தான் இருக்கும். அதனால தான் இந்த பிரணவத்துக்கு இவ்வளோ ஆற்றல் இருக்கு. இந்த பிரபஞ்சத்தின் ஒலியே ஓம் தான். உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, நான் வெளியில வரணும், எனக்கு எந்த மாதிரியான அதுக்கு சொல்யூஷன் தெரியாம இருக்கேன், எந்த வழி இருக்குதுன்னு தெரியலன்னா இந்த ஓம் பிரணவத்தை கெட்டியா பிடிச்சுக்கோங்க. ஓம் அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லா தெய்வங்களின் ஒளி ரூபம் தான் ஓம். ஓம் நம சிவாய சொல்றோம், ஓம் நமோ நாராயணா சொல்றோம், ஓம் முருகான்னு சொல்றோம். ஸோ எல்லாமும் ஓம் தான். எல்லா தெய்வங்களின் ரூபமும் ஓம் தான். ஸோ இந்த ஓம் பிரணவத்தை கெட்டியா பிடிச்சுக்கோங்க. உங்க மனசுல எப்பெல்லாம் ஒரு அமைதி இல்லாத நிலை இருக்கோ ஓம் சொல்ல ஆரம்பிங்க. உங்க மனசுக்குள்ள அந்த ஒளியானது ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும், ஒரு ஆற்றலை கொடுக்கும். நீங்க நம்பலைன்னா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. கட்டாயம் 11 days 108 times நீங்க எழுதி பாருங்க. ஒவ்வொரு வாட்டியும் நீங்க எழுதி முடிக்கும் பொழுது உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடந்தே தீரும். இதை ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்ததா ஐயன் நம்மளுக்கு கொடுக்கக்கூடியது இது டமருன். டமருன் சிவன் கையில இருக்க டமருன். ஸோ இந்த டமருன்குள்ளதான் சிவா கையில இருக்க ஒளி எழுப்பக்கூடிய இந்த டமருன்ல தான் இந்த 9 கோள்களின் அடக்கம் அப்படின்னு இருக்காரு. நீங்க கோள்களை பத்தி கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க, இந்த கிரகங்கள் என் வாழ்க்கையில ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கு, எனக்கு பயமா இருக்கு, இது என்ன செய்ய போகுதுன்னு தெரியல, எனக்கு இந்த பெயர்ச்சி ஆயிடுச்சு, இப்போ இந்த பெயர்ச்சி வந்து எனக்கு சரியில்லை, குரு வந்து 8வது வீட்டுக்கு வந்துட்டாரு, சனீஸ்வரர் வந்து 5வது வீட்டுக்கு வந்துட்டாரு, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்க பயப்படாதீங்க, சிவனை போய் கெட்டியா பிடிச்சுக்கோங்க. இந்த ரெமடியை விட வேற எந்த ரெமடி யாராலையும் சொல்ல முடியாது. சிவன் இருக்கும் வரையில் நீங்க பயப்படாதீங்க. எந்த கோள்கள் எதுவாக இருந்தாலும் அது உங்களை தாக்க வர்றதுக்கு முன்னாடி சிவன் வந்து நிற்பாரு. அருணகிரிநாதர் வந்து முருகப்பெருமானுக்கு எழுதுவார் இல்லையா, நாள் என் செய்யும் கோல் என் செய்யும் வினைதான் என் செய்யும். அதே மாதிரி தான் சிவனுக்கும் மீறிய சக்தியும் கிடையாது, சக்திக்கு மீறிய சிவனும் கிடையாது. ரெண்டுமே ஒண்ணுதான், ஒரே ஆற்றல் தான். ஸோ நீங்க உங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு உங்களுக்குள்ள தோணுச்சுன்னா, இந்த மாதிரி கோள்களால நான் அவதிப்பட்டுட்டு இருக்கேன், நீங்க கெட்டியா சிவபெருமானை புடிச்சுக்கோங்க. அதை விட மாற்று மருந்தே கிடையாது. அடுத்ததா சிவன் பார்க்கும் பொழுது அழகான பைரவர் ரூபத்துல வந்திருக்காரு. எவ்வளவு அழகான பைரவர் ரூபத்துல வந்திருக்காரு பாருங்க. சோ இந்த பைரவர் அப்படின்னும் பொழுது காலங்களை மாற்றக்கூடிய வல்லமை கொண்ட ஒரே தெய்வம் பைரவர் தான். சோ உங்களுக்கு ஒரு பிரச்சனை, காலமே சரியில்லை, நேரமே சரியில்லை, எல்லாமே எனக்கு தவறாதான் நடக்குது, இந்த நேரத்துல வந்து எதனா ஒரு மாற்றம் இருந்தா நல்லா இருக்குமே, நேரம் கொஞ்சம் எனக்கு ஃபேவரபிளா இருந்தா நல்லா இருக்குமே, இந்த நேரத்தை கொஞ்சம் நான் வந்து எனக்கு ஃபேவரபிளா நான் மாத்திக்கிட்டா நல்லா இருக்குமே, இப்படிலாம் உங்க வாழ்க்கையில கேள்விகளோ அல்லது உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்க சிவபெருமானின் ரூபமான பைரவரை போய் பாருங்க. பைரவருக்கு ஒரு விளக்கு ஏற்றுங்க. கால பைரவர் காலத்தை மாற்றக்கூடியவர் தான். கட்டாயம் இதை உணர்ந்தவங்களுக்கு புரியும். உங்களுக்கு வந்து காலத்தின் மீதும் நேரத்தின் மீதும் ஏதோ ஒரு அவநம்பிக்கை இருக்கு. இப்ப எனக்கு டைமே சரியில்லை, இப்ப வந்து எது தொட்டாலும் எனக்கு தொடங்கவே இல்லை அப்படின்னீங்கன்னா கண்டிப்பா பைரவரை போயிட்டு அவருக்கான தினத்துல ஒரு வேண்டுதலை வச்சுட்டு வாங்க. வேண்டுதலை வச்சுட்டு விளக்கு ஏத்திட்டு வாங்க. நீங்க விளக்கு கூட ஏத்த வேணாம், ஜஸ்ட் போய் பார்த்துட்டு வேண்டிக்கிட்டு வாங்க. பைரவர் உங்க வாழ்க்கையில எல்லா தருணங்களையும் நல்ல விதமா அமைச்சு கொடுப்பாரு. ஸோ அடுத்ததா சிவன் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள் என்னன்னா, ஸோ ஆதிசக்தியோட சிவன் வந்திருக்காரு. ஸோ இன்னைக்கு வந்திருக்க கார்ட்ஸ் எல்லாம் நம்ம எம்ப்ரேஸ் பண்றதுக்கான அந்த மூமெண்ட்டை கொடுத்துருக்காரு. உங்க ஃபேமிலியோட நீங்க இந்த டைமை ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஸோ சிவனும் பார்வதியும் ஆதிசக்தியும் சேர்ந்து இணையும் அந்த பாயிண்ட்ல தான் உலகமே இயங்குது அப்படின்னுவாங்க. ஸோ இன்ஃபினிட் பாசிபிலிட்டிஸ் தான். So embrace the infinite possibilities. உங்க கூட இருக்க உங்க துணையை நீங்க எந்த விதத்துலையும் துரோகம் பண்ணாதீங்க. அவங்கள மதிங்க, அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய ரெஸ்பெக்டை கொடுங்க. அவங்க சொல்ற விஷயங்களை புரியலன்னா கூட 1க்கு 2 வாட்டி கேட்டு அவங்க கூட இணைஞ்சு அந்த விஷயத்த செய்யுங்க. ஸோ இது வந்து சிவனும் சக்தியும் இல்லாத எந்த இயக்கமும் இல்லை அப்படின்னு சொல்ற ஒரு விஷயமா தான் இருக்கு. சிவனும் சக்தியும் இணைந்து வரக்கூடிய இந்த கார்டு நம்மளுக்கு இந்த மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி அன்று வந்திருக்கு. ஸோ உங்க ஃபேமிலி லைஃப்ல எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, நீங்க ஏதோ ஒரு பிரச்சனையில உங்களுடைய துணைய கூட இல்லாம கொஞ்சம் செப்பரேஷன்ல இருந்தாலும் சரி, ஆர் திருமணத்திற்கு நீங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, எல்லா விதமான இந்த ஃபேமிலி ரிலேட்டடான ப்ராப்ளம்ஸ் எல்லாமே சால்வ் ஆகி நீங்க இரண்டு பேருமே சிவனும் பார்வதியும் மாதிரி இணைஞ்சு திரும்பவும் உங்களுடைய வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்றதுக்கான வாய்ப்புகளை இந்த யூனிவர்ஸ் கொடுப்பாங்க. சிவனும் பார்வதியோட அருளோட உங்க வாழ்க்கை இன்னும் சந்தோஷமான குடும்பமா மாறி ஒரு அழகான குடும்பமா நீங்க இணையறதுக்கான ஒரு வாய்ப்புகளையும் சிவபெருமான் கொடுப்பாரு. ஸோ இது எல்லாமே சிவன் நம்மளுக்கு இந்த மாதத்திற்காக கொடுக்கக்கூடிய ஒரு ப்ரெடிக்ஷன்ஸ் அண்ட் கைடன்ஸா நம்ம பார்த்துருக்கலாம். அடுத்ததா தேவி பார்வதி, காளி ரூபிணி, ஆதிசக்தி, யாரா வேணாலும் நம்ம அவங்கள சொல்லலாம். எல்லா பெண்களும் ஆதிசக்தியின் ரூபமா தான் நம்ம பார்க்கிறோம். ஸோ மா துர்கா நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள் என்ன, என்ன பிளெஸிங்ஸ் தராங்க, என்ன ரூபத்துல இன்னைக்கு நம்மளுக்கு காட்சி அளிக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ ஆதிசக்தி நம்மளுக்கு தரக்கூடிய பிளெஸ்ஸிங்ஸ் என்ன வருது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஸோ அவங்க நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னைக்குமே நம்ம இந்த கார்டு எடுக்கும் பொழுது நம்மளுக்கு கங்காதேவி வராம இருக்க மாட்டாங்க. ஸோ கங்காதேவி நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களையும் துன்பங்களையும் எல்லா அப்டக்கல்ஸையும் நீக்கிறதுக்காக நம்மளுக்கு வந்திருக்காங்க. ஸோ அவங்க கொடுக்கக்கூடிய ப்ராமிஸுமே இதே தான். ஸோ உங்க வாழ்க்கையில எந்த விதமான துன்பங்கள் இருந்தாலும் சரி, பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, இதுல ஒரு ரெமடியாவே சொல்லியிருக்காங்க. இதுல சொல்லியிருக்கிறது என்னன்னா, I trust the flow, I trust the flow அப்படின்ற அந்த அஃபர்மேஷன்ஸை நீங்க சொல்லுங்க. அதே மாதிரி உங்களால முடிஞ்சவங்களுக்கு இந்த மோர் மாதிரி, மோர், பால், இந்த மாதிரி வாட்டர் ரிலேட்டடான பொருளை வந்து நீங்க தானமா கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்ததா தேவி வந்து தேவி துர்காவாகவே காட்சி அளிச்சிருக்காங்க. ஸோ எல்லா பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நான் இருக்கேன் அப்படின்ற அந்த நம்பிக்கை ஊட்டக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. ஆனா இதுல ஃபர்ஸ்ட் சொல்லக்கூடிய அவங்க ஃபோர்மோஸ்ட் விஷயம் என்னன்னா, உங்களுக்கு யாருன்னா எதிரிகள் இருக்காங்க, அவங்களால உங்க வாழ்க்கையில பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கு, ஏதோ ஒரு துன்பத்துல உங்களை அவங்க தள்ளிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னும் பொழுது, ஸோ அவங்க கொடுக்கக்கூடிய ரூபம் பாருங்க. நான் இருக்கேன், பயப்படாத, என்கிட்ட வந்து சொல்லு, உன்னுடைய எனிமிகள்ஸ், உன்னுடைய எதிரிகள் யாராக இருந்தாலும் என்கிட்ட வந்து சொல்லு, நான் உனக்கு எல்லா விதமான அப்டக்கல்ஸையும் கிளியர் பண்ணி தரேன். சிவன் வந்து நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு விஷயத்த நம்மளுக்கு உணர்த்திட்டே இருக்காரு. அவர் சொல்ற விஷயங்கள் எல்லாமே டே டு டே லைஃப்ல நம்மள ஒழுங்குபடுத்துற ஒரு விஷயமா இருக்கு. நம்ம வாழ்க்கையில ஒரு நன்னெறிப்படுத்தக்கூடிய விஷயமாக இருக்குது. ஆனா தாயார் அப்படி கிடையாது. நீ வந்து என்கிட்ட சொல்லு, யார் என்ன பண்றா, நம்ம போய் யாருன்னா சின்ன வயசுல எல்லாம் நம்மளுக்கு யாருன்னா எதனா பண்ணாங்களா நம்ம போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம் அம்மா கிட்ட. ஸோ அதே மாதிரி தான் உனக்கு யாருன்னா எதனா பண்ணாங்கன்னா சொல்லு, நான் வந்து பாக்குறேன், நான் வந்து கேட்கிறேன் அப்படின்ற ஒரு ப்ராமிசிங் கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வமா இந்த கார்டுல நான் பாக்குறேன். ஸோ சிவனும் பார்வதியும் இணைந்து இந்த பௌர்ணமி அன்று நம்மளுக்கு சொல்லக்கூடிய ஒரு வாக்கு என்னவாக இருக்குதுன்னா, இந்த வருடமானது உனக்கு நான் எல்லா சிறப்புகளையும் கொடுத்து முடிச்சு வைக்கிறேன், நீ பயப்படாத அப்படின்ற அந்த ப்ராமிஸை கொடுக்கக்கூடிய ஒரு வாக்கா தான் இருக்கு. ஸோ இவங்க சொன்ன மாதிரி உங்களுக்கு எது தேவையோ, உங்க லைஃப்க்கு பைரவர் தேவைன்னா நீங்க பைரவரை எடுத்துக்கோங்க. கோள்கள்லாம் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குதுன்னா சிவபெருமான கெட்டியா பிடிச்சுக்கோங்க. எனக்கு மன நிம்மதியே இல்லை, ஒரு நிமிஷம் கூட என்னால உட்காந்து யோசிக்க முடியாத சூழ்நிலையில இருக்கேன் அப்படின்னும் பொழுது பிரணவம் ஓம வந்து நீங்க உச்சாரணம் பண்ணிட்டே இருங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி தான் 11 days 108 times.